ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை மரம் படத்தில் வந்து பிரஜன் ஹீரோ அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினேஷ் சார் டைரக்ஷன் பண்ணார் அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ண நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம் ஆயிரம் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க அப்படின்னு ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் கான்டக்ட் இல்லாமல் இருந்தது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்காம வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ஏன்னா நான் பழசம் மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துனும் நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையும் சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடம் உங்களுக்கும் அப்புறம் அறிவு பாலா அக்கா நிறைய பேர் இருக்காங்க மது சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசாகலங்க ஒன்றும் எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க டைரக்ட் பண்ண போகிறாரு சொல்லிவிட்டு சார் சாரி சார் உங்களுக்கு தெரியாமல் ஒரு சரியான கதை சொல்லியிருக்காரு சூப்பர் கதை சொல்லியிருக்காரு அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பாக பண்ணுவோம் தனஞ்சயா சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானு சாரும் தனஞ்சயன் சார் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளத்தை தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லா சம்பளம் கம் பண்ணுறோம் சார் நீங்களே அனுப்புங்க சார் யார் ஒன்றால் அனுப்புங்க நல்ல கதை கிட்ட அனுப்புங்க சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அதான் உண்மை நம்ம வந்து நேற்று முந்தவனாலும் வரல யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுகிறாங்க என் ஹஸ்டண்டு என் ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோவை பண்ண போறேன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம் இல்லை போய் பண்ணுற போட அப்படின்னா ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலான்ண்ணா நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்குன்னு அப்படின்னா சரி கேடா நான் யார் எவ்வளோ பேருக்கு போகிறோம் வாடா அப்படின்னு சொல்லி பண்ணேன் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கேட்டேன் எட்டு லட்சம் கட்டினாங்க இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பாக எழுதிருங்க இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துட்டோம் நான் சொல்லிட்டோம்மா இன்றைக்கி பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லட்டும்மா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரேன்னு தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியும்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துட்றேன் சார் உங்கள் லிஸ்ட் இருக்காண்ண என்ன கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறேன் இப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போய்ட்டுருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்க நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிச்சிங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தாசி பேசலை எமோஷன் ஆகலை அப்படியே ஃப்ரீயாக விட்ருவோம் பேசுகிறவங்க பேசிட்டோம் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோ தான் நான் எதுவும் பேசலைங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லோருக்கும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் க பெங்களூர் அதனால தான் நான் நாலரை மணிக்கு போகணுன்னு இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன் ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ